நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா தொற்று வேகமாக அதிகரித்து வருவதால் மீண்டும் இ-பாஸ் நடைமுறை கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், தேயிலை தொழிற்சாலைகளை 10 நாட்களுக்கு மூட ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் தமிழக வனத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் உதகையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொரோனா பரவல் குறைந்து வரும் நிலையில் மலை மாவட்டமான நீலகிரியில் மட்டும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கடந்த 10 நாட்களாக தினந்தோறும் 550க்கும் மேற்பட்டோருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகையில் இன்று தமிழக வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கொரோனா பரவலை தடுக்க மாவட்ட நிர்வாகம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் வனத்துறை அமைச்சர் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய ராமச்சந்திரன், தடுப்பூசி தட்டுப்பாட்டிற்கு மத்திய அரசே காரணம் என குற்றம் சாட்டினார். இதனை சரி செய்ய தமிழக அரசே 3 கோடி தடுப்பூசிகளை வாங்க உலகளாவிய டெண்டர் விடப்பட்டுள்ளது என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், நீலகிரி மாவட்டம் தமிழக காய்கறிகளை அதிகப்படியான காய்கறிகளை உற்பத்தி செய்யும் மாவட்டம் என்பதால் ஊரடங்கின் போது விவசாயிகள் சென்று வர தடை விதிக்க முடியாது என்றும், தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி வரும் 16 பொருட்களுடன் கூடிய கொரோனா நிவாரண தொகுப்பில் தேயிலை தூளும் வழங்கப்படுவதாகவும், அதற்காக 4000 டன் தேயிலை தூள் நீலகிரி மாவட்டம் தயாரிக்கப்பட்டு அனுப்பி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழக அரசு அமல்படுத்தியுள்ள இ-பதிவு முறையை தவறாக பயன்படுத்தி வெளிமாவட்டம் மற்றும் வெளிமாநிலத்தவர் நீலகிரி வருவதால் கொரோனா அதிகரித்துள்ளதாகவும், நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் இ-பதிவு முறை அதற்கு பதிலாக இ-பாஸ் முறையை மீண்டும் கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதற்காக அனுமதி கேட்டு தமிழக தலைமைச் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருப்பதாகவும், அனுமதி கிடைத்தவுடன் நீலகிரி மாவட்டத்தில் இ-பாஸ் முறை அமல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக திருநங்கைகள், சுற்றுலா வழிகாட்டிகள், ஆட்டோ மற்றும் டாக்ஸி ஓட்டுநர்கள் உட்பட 1000 பேருக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்.
புகார் இருந்தது. பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கு தெரியும். அந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை, பேசப்படுவதில்லை, உங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை நாடு முழுவதும் இருந்து வந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எந்த ஹாஸ்பிட்டல், எந்த டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்துக்கு போனாலும் ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டுக்கலாம். அந்த சூழலை ஏற்படுத்தி தந்தவர் அவருடைய நமது முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பின் இப்பொழுது இருப்பது நமக்கு தடுப்பூசி போடும் ஒரு சூழல் தான். இந்த தடுப்பூசியை போட்டால் இனிமேல் நமக்கு வந்து மேக்சிமம் வந்து இது குறைக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் தடுப்பூசி என்பது இன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு தயார் பண்ண முடியாத ஒரு பொருள். அது அதை யார் செஞ்சிருக்கணும்னா இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்த மத்திய சர்க்கார் செஞ்சிருக்கணும். அந்த மத்திய சர்க்காரை கடந்த ஆட்சியில் இருந்த அதிமுக அரசாங்கம் அவர்களை வலியுறுத்தியிருக்க வேண்டும், வலியுறுத்தி அவர்களை பெற்றிருக்க வேண்டும். இது ரெண்டும் மாநில மத்திய சர்க்கார்கள் செய்ய தவறிய காரணத்தினால் இன்றைக்கு நமக்கு இந்த தடுப்பூசி பற்றாக்குறை என்பது அதிகமாக இருந்து வருகிறது. அதை சரி செய்வதற்காகத்தான் நமது தலைவர் அவர்கள் மத்திய சர்க்காரை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அந்த அளவுக்கு எங்களால் சப்ளை பண்ண முடியல. அதற்காக மாநில சர்க்காரே அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இப்பொழுது சற்று ஏறக்குறைய 3.5 கோடி தடுப்பூசிகளை வாங்குவதற்காக இன்று உலகளாவிய டெண்டரை விட்டு அது வந்து வரும் 6ஆம் தேதி அவர்கள் திறக்க உள்ளார்கள். அந்த டெண்டர் ஓப்பன் ஆனதுமே இந்த மாநிலத்துக்கு தேவையான அந்த 3.5 கோடி ஊசிகளை அந்த கம்பெனிகள், டெண்டர் எடுத்த கம்பெனிகள் சப்ளை செய்யும். ஏன்னா அதில் ஓப்பன் எந்த கடந்த காலத்து போல எந்த ஒளிவு மறுவும் கிடையாது. எப்படி இல்லை, இ பாஸை வந்து நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டாச்சு, டைரக்ட் கேட்டேன். இ பாஸை வந்து கடந்த காலத்தில் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, மற்ற மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் நடக்கிற தவறுதலாக வந்து இது பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. இ பாஸை வரும்போது இந்த 10 பேர் 15 பேருக்கு மொத்த மொத்தமாக வாங்கி தவறுதலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அதை ஸ்டிக் பண்ணணும்னு சொல்லி தான் இப்போ இந்த இ ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி இப்போ பண்ணியிருக்காரு. இந்த இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மற்ற மாவட்டத்தெல்லாம் தெரியுன்றாங்க, நம்ம நீலகிரி மாவட்டத்துக்கு பிரச்சனையாக இருக்குது. இங்கே மற்ற மாவட்டத்தெல்லாம் அதுதான் சரின்றாங்க. இந்த நீலகிரி மாத்திரம் எப்படின்னா அதர் ஸ்டேட் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கேருந்து வந்து அவங்க வந்துடுறாங்க, ஈஸியாக அவங்க இது வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போ இ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்துடுறாங்க, டைரெக்டாக இதில் போடுறாங்க. பழைய எப்படின்னா எது இருந்தாலும் சரி கலெக்டர் தான் ஆர்டர் கொடுக்கணும், அதுக்கு இ பாஸ்ன்றது. இப்போ இ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படி கிடையாது, ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறாங்க, ஆன்லைனில் போயிருக்குது. ஏன்னா அப்படி பண்ணி கொண்டு வராங்க. அது இப்போ நீலகிரி மாவட்டத்துக்கு மாத்திரம் இ பாஸ் வேணும்னு சொல்லி நம்ம கலெக்டர் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சீஃப் செக்ரட்டரிக்கு வந்து எழுதியிருக்காங்க. அந்த உத்தரவு வந்ததுமே நம்ம இங்கே இ பாஸ் நடைமுறைப்படுத்தும். இப்போ கூட தலைவர் கலை வந்து நம்ம தலைவர் அவர்கள் வந்து இந்த தமிழ்நாடு முழுக்க ரேஷன் பொருட்கள் 16 பொருட்கள் தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு பொருள் வந்து தேயிலை தூள். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 4000 டன் தேயிலையை நம்ம இண்டிகோ மூலியமாக தான் இது பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம், பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். இங்க நீலகிரி மாவட்டத்தில் இண்டிகோ மூலியமா அந்த தொழிற்சாலை மூலியமா நம்ம வந்து இங்க இந்த குன்னூர்ல இண்டிகோ மூலியன்ற அவங்க இண்டிகோ சார் இந்த கூட்டமைப்பு மூலமாக அங்கதான் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ 4000 டன்னை வந்து பேக் பண்ணுறது சாதாரண நிலைமை அல்ல. அது இந்த மாநிலம் முழுக்க கொடுக்க வேண்டிய பொருள் அது. அப்ப அங்க கொடுக்கணும் என்ன, இங்க டீ வேணும், அந்த அளவுக்கு டீ வேணும். இந்த பிரச்சனை இருக்கும்போது தான் யோசனை பண்ண. அப்படி இருந்தும் இன்னைக்கு பிரைவேட் தேயிலை தொழிற்சாலை யாருங்களால ஆந்திரா வந்து அம்மா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கூப்பிட்டுருக்காங்க. அவங்க கிட்ட பேசி அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி இதை ஒரு 10 நாளுக்கு வந்து நம்ம தொழிற்சாலையை முழுமையாக மூடினால், தொழிற்சாலை மூடிட்டா எங்கேயும் இலை எடுக்க மாட்டாங்க, இலைக்கு போக முடியாது. தொழிற்சாலை விலை வாங்கினா தான் போக முடியும். மூடிட்டு நம்ம செஞ்ச சரி வருமா, அதனால் என்ன பாதிப்புகள் வரும், என்ன சாதகம் வரும், என்ன பாதகம் வரும்னு சொல்லி பேசிட்டு அது உண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ள சொல்லியிருக்கு. ஆனால் மிக நிச்சயமா இந்த மாவட்டத்தில் நான் நினைக்கிறேன் ரொம்ப சீக்கிரமா ஒரு 15 நாள் ஒரு மாசத்துல கொரோனா வந்து தொற்று மிக அதிகமான அளவில் வந்து குறைச்சு விடலாம். அதில் எந்த இதுவும் கிடையாது.